வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு ஜூலை மாத கடகராசி பலன். இந்த ஆனி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை முதல் ஆடி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை வரை உள்ள ஜூலை மாத கடகராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்க்கலாம். ஜூலை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று தமிழ் மாதமான ஆடி மாதம் பிறக்கிறது. ஜூலை மாதம் 2024 கடகராசி பலன். இந்த ஜூலை மாதம் என்பது கிரிகோரியன் காலண்டரின்படி 7வது மாதமாக வருகிறது. இதற்கு ஜூலை என்று பெயர் வந்ததற்கு காரணமே ஜூலியஸ் சீசர் தான். முன்பெல்லாம் ஆண்டுக்கு 10 மாதங்கள் இருந்தன. ஒவ்வொரு மாதத்துக்கும் சுமார் 36 நாட்கள் வகையாக பிரிக்கப்பட்டிருந்தது. ரோமானிய காலண்டரில் குவிண்டிலிஸ் என்ற பெயரில் இருந்த மாதத்திற்கு 31 நாட்கள் என்று ஜூலியஸ் சீசர் கிமு 46 நிர்ணயம் செய்தார். இந்த மாதத்தில்தான் ஜூலியஸ் சீசர் பிறந்தார் என்பதால் அவரை கௌரவிக்கும் விதமாக இதற்கு ரோமானிய செனட் உறுப்பினர்கள் இந்த மாதத்துக்கு ஜூலியஸ் என்று பெயரிட்டனர். அதுவே நாளடைவில் ஜூலை என்று ஆனது. முக்கியமாக மற்றொன்றும் நாம் பார்க்க வேண்டும். எண் கணிதத்தில் 7 என்ற எண் கேது பகவானுக்கு உரிய எண்ணாக இருக்கிறது. ஆகையால் இந்த மாதம் ஞான கிரகமாக உள்ள கேதுவின் இந்த பிரபஞ்சத்துள்ள ஆன்மீக ஆற்றலின் ஞானம் சார்ந்த தேடல் மிகுதியாக மக்களிடம் விரிந்து பயன்பாட்டில் இருக்கும். பொதுவாக இந்த ஜூலை மாதாந்திர கடகராசி மக்களின் ராசி பலன்படி கடகராசி மக்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இந்த மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் ஜாதகத்தின் 8ஆம் வீட்டில் சனி பகவானும் 12ஆம் வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சஞ்சரிப்பதால் தங்களின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இதன் காரணமாக தங்களின் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். தங்களின் தொழில்துறையில் உங்கள் ஆதிக்கம் நிலைத்திருக்கும், அது மேம்படும். உங்கள் பணி சிறப்பாக இருக்கும் மற்றும் அது சார்ந்த பதவி உயர்வு கிடைக்கும் சூழலும் இருக்கிறது. உங்கள் பணி மக்களால் விவாதிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் நீங்கள் பெரிய மாற்றத்தையும் அதனால் பெறலாம். ஒரு தொழிலை நடத்தும் கடகராசி மக்கள் பொதுவாக மெதுவாகவும் கவனமாகவும் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்து முன்னேற வேண்டும். அவசரப்பட்டு எடுக்கும் எந்த முடிவும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை மனதில் ஆழமாக பதிய வைங்கள்.
திருமண வாழ்க்கையில் இருக்கும் கடகராசி மக்கள் அழகான வாழ்க்கையை வாழ்கின்ற வாய்ப்பை பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் வியாழன் பகவானின் அருளால் உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் யாவும் இந்த மாதத்தில் குறையும். காதல் வாழ்க்கையை ரசிக்கும் கடகராசி மக்கள் சில பிரச்சனையை சந்திக்க நேரிடும். அதே நேரத்தில் வியாழன் பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல காதல் தருணங்களை நீங்கள் கொண்டாடி மகிழ்வீர்கள். மேலும் உங்கள் காதலியை காதல் திருமணத்திற்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் முன்மொழியலாம். அந்த திருமணமும் உங்களுக்கு இனிதாக நடக்கும் என்று நம்பலாம். கடகராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கிறது. உங்களுக்கு விருப்பமான பாடத்தை படிக்கும் வாய்ப்பு கிடைப்பதுடன் அதில் உங்களுடைய செயல்திறனும் அதிகரித்து நல்ல பெயரை வாங்குவீர்கள். கடகராசி மக்கள் வெளிநாட்டில் படிக்க விரும்பினால் இந்த மாதத்தின் முதல் பாதியில் உங்களது விருப்பம் நிறைவேறும் சூழல் இருக்கிறது. கடகராசி மக்களை தொழில் சார்ந்து பார்க்கும்பொழுது தொழில் பார்வை பொறுத்தவரை கடகராசி மக்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. மற்றும் குரு பகவான் கடகராசிக்கு 11வது வீட்டில் இருக்கிறார். இது நல்ல காலத்தில் தங்களின் 10ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாயும் தனது சொந்த 10ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலைக்கு தேவையான பலம் அவர்கள் தருவார்கள். நீங்கள் உங்கள் வேலையில் கடினமாக உழைப்பதுடன் நீங்கள் ஒரு குழு தலைவராக ஒரு குழுவை ஏற்று வழி நடத்துவீர்கள். உங்களுடைய வேலையால் உங்களை சுற்றியுள்ள யாவரும் உங்கள் பக்கம் அதிகமாக ஈர்க்கப்படுவார்கள். இது உங்களுக்கு தொழிலிலும் வேலையிலும் முன்னுரிமை கொடுக்கும். இதனால் கடகராசி மக்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் மேலோங்கும் அதிகாரம் செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த மாதம் உங்களின் பதவிக்கான பரிசை நீங்கள் பெறுவீர்கள். ஜூலை மாதம் 7 முதல் 11ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் முதல் வீட்டிற்கு மாறுகிறார். பின்னர் நீங்கள் பதவி உயர்வு பெறுவதற்குண்டான சூழலும் அது சார்ந்து உங்கள் சம்பள உயர்வும் ஏற்படும். கடகராசிக்கு 6வது வீட்டின் அதிபதி குரு பகவான் தற்சமயம் 11வது வீட்டில் இருக்கிறார். ஆகையால் நீங்கள் ஒரு போராட்டத்தின் மூலம் உங்கள் வேலையில் வெற்றி பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் உங்கள் கடின உழைப்பு உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஒரு நல்ல உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். கடகராசிக்கு 7ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் தற்சமயம் பிற்போக்கான ஸ்தானத்தில் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். இருப்பினும் வியாபாரத்தில் அதிபதியான புதன் கிரகம் 7ஆம் வீட்டில் தன் பார்வையை பலமாக செலுத்துகிறார். இதன் காரணமாக உங்களின் தொழில் மற்றும் வணிகத்தில் நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள். இருந்தாலும் தொழில் அல்லது வணிகம் சார்ந்து நீங்கள் பெரிய முடிவுகளை எடுக்க தகுந்த நேரம் ஒதுக்கி அதில் உள்ள வளர்ச்சி குறித்து ஆலோசனை செய்ய வேண்டிய சூழலும் இருக்கிறது.
எக்காரணம் கொண்டும் நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவை எடுக்க வேண்டாம். அப்படி எடுத்தால் அது உங்களுக்கு பின்னர் தவறு என்று நிறுவனமாகலாம். எனவே முடிவு எடுப்பதில் கொஞ்சம் பொறுமையும் சிந்தனையும் நீங்கள் செயல்பாட்டில் காட்ட வேண்டும். ஜூலை மாதம் 16 மற்றும் ஜூலை 19, 29 தேதிகளில் சுக்கிரன் மற்றும் சூரியன் உங்கள் பிறந்த அட்டவணையில் முதல் வீட்டிற்குள் நுழைகிறார்கள். இது ஒரு சுக்கராதித்ய யோகத்தை உருவாக்க வழிவகுக்கும். இதன் காரணமாக உங்கள் வணிகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மக்களால் நீங்கள் பயனடையலாம். உங்கள் வியாபாரம் அதிகரிக்கும் மற்றும் அரசாங்க இயந்திரத்திலிருந்து சில சிறப்பு வாய்ந்த உயர் அதிகாரிகளை நீங்கள் சந்திக்கலாம். இதன் மூலம் உங்கள் வியாபாரத்தை சீராக நடத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வியாபாரத்திலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். கடகராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது உங்களின் பொருளாதார நிதியை பார்த்தால் இந்த மாதம் உங்கள் வருமானம் அதிகரிப்பதோடு உங்கள் செலவின அபரிமிதமான அதிகரிப்புக்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். முதலாவதாக இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சுக்கிரனும் சூரியனும் 12ஆம் வீட்டில் சேர்ந்து உங்கள் செலவுகளை விரைவுபடுத்துவார்கள். ஆகவே உங்கள் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த பல முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. இல்லையெனில் உங்கள் வருமானத்தில் உள்ள விகிதத்தில் உங்கள் செலவுகள் பெரிதும் அதிகரிக்கும். இருப்பினும் குரு பகவான் உங்கள் பிறந்த அட்டவணையில் 11வது வீட்டில் இந்த முழு மாதம் இருப்பதால் கடகராசி மக்கள் நிதி நிலைமையை வலுவாக மாற்றுவதற்கு முழுமையாக தனது உதவியை தன் பங்கை செயல்படுத்துவார். இருப்பினும் உங்களின் கிரக நிலையின் இருப்பின் காரணமாக கடகராசி மக்கள் அதிக செலவுகளால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. சனி பகவான் உங்கள் பிறந்த ஜாதகத்தின் 8வது வீட்டில் பிற்போக்கான நிலையில் இருப்பதால் நீங்கள் ஒரு பெரிய முதலீடு செய்வதற்கு முன் பல முறை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இருப்பினும் இந்த நேரம் கடகராசி மக்கள் தங்கள் முதலீடுகளை நீண்டகால முதலீடுகளாக செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். எப்படி இருப்பினும் நீங்கள் சந்தைகளின் சூழ்நிலையை அது சார்ந்த உயர்நிலையை மதிப்பீடு செய்து முதலீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜூலை மாதம் 7ஆம் தேதி சுக்கிரன் உங்கள் சொந்த ராசியான கடகராசிக்குள் நுழைகிறார். ஜூலை 16ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்குள் நுழைவதால் இந்த நேரத்தில் கடகராசி மக்கள் தங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவதில் நல்லதொரு உதவி கிடைக்கும். ஒருபுறம் ஜூலை 12ஆம் தேதி செவ்வாய் உங்கள் ஜாதகத்தின் 11வது வீட்டில் நுழைகிறார். இது உங்கள் வருமானத்தை விரைவுபடுத்த உதவும். மறுபுறம் மிக அதிக வேகத்துடன் செலவுகள் குறையும் சூழலும் இருக்கிறது. உங்கள் வருமானம் மற்றும் உங்கள் செலவுகளுக்கிடையே ஒரு நல்ல சமநிலையை நீங்கள் உருவாக்க முயற்சிக்க வேண்டும். உங்களின் பொருளாதார நிலை அதனால் மேம்படும். உத்தியோகம் செய்யும் கடகராசி மக்கள் நல்ல சிறப்பான பணப்பலன்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அரசு துறையில் சிலருக்கு லாபம் கூடும். தொழிலுடன் வியாபாரம் நடத்தும் கடகராசி மக்கள் பணப்பலன்களை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். கடகராசி மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த ஜூலை மாதாந்திர ராசி பலன் 2024 படி இந்த மாதம் உங்களின் சுகாதார விதிமுறைகள் சராசரியாக இருக்கும். எனினும் இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தை சற்று கவனமுடன் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கிறது கிரக நிலைகள். கடகராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியமே மிகப்பெரிய செல்வம் என்பதை உணர்வது நல்லது. மற்றும் நீங்கள் உங்களின் ஆரோக்கியம் எனும் செல்வத்தை இழந்தால் வேறு எந்த செல்வத்திற்கும் மதிப்பு இருக்காது உங்களிடம். கடகராசிக்கு 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களின் அன்றாட பணிகளில் உங்களின் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் உடலின் சமநிலையை உருவாக்க தூண்டுவார். நீங்கள் இதை செய்யாவிட்டால் பெரிய அல்லது சிறிய உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். இல்லை என்றால் நீங்கள் அதை புறக்கணித்தால் இந்த கவனக்குறைவான அணுகுமுறை உங்களை ஒரு பெரிய உடல்நலக் கோளாறை நோக்கி அழைத்துச் செல்லும். கடகராசிக்கு 12ஆம் வீட்டில் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து அமர்வதால் உங்களுக்கு அவர்கள் தொல்லை தரலாம். ஆனால் பெரிய பிரச்சனை எதுவும் வராது. நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் உடல்நல பிரச்சனைகள் குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். இதிலிருந்து நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடையலாம். கடகராசி மக்கள் தங்கள் உணவில் சத்துள்ள கூறுகளையும் உணவுகளையும் சேர்த்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் தினமும் நடைப்பயிற்சிக்கு செல்ல வேண்டும். முடிந்தால் அந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்வது வாடிக்கையாக வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் நீங்கள் யோகா மற்றும் தியானத்தின் ஆதரவை நாடலாம். கடகராசி மக்கள் இவ்வாறு செய்வதன் மூலம் ஆரோக்கியமாக வாழ்வதுடன் அது சார்ந்த ஆரோக்கிய தேகபலன் பெற்று நன்மைகளையும் பெறலாம். கடகராசி மக்கள் காதல், திருமணம் மற்றும் தனிப்பட்ட உறவுகள் பற்றி பார்க்கும்போது இந்த மாதாந்திர ஜாதகம் 2024 படி கடகராசி மக்களின் காதல் உறவுகளை பற்றி பேசினால் வியாழன் கிரகம் முழுவதுமாக 5ஆம் வீட்டில் 11வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போதும் உங்கள் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். கடகராசிக்கு செவ்வாய் கிரகம் 10ஆம் வீட்டில் அமர்ந்து 5ஆம் வீட்டை பார்ப்பதால் காதல் விஷயங்கள் யாவும் உங்களுக்கு எதிராக சூடுபிடிக்கக்கூடும். மேலும் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் சில தவறான விஷயங்களை செய்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது, அல்லது அது சார்ந்து பேசுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இருப்பினும் வியாழ பகவான் எல்லாவற்றையும் கைமீறாமல் உங்களை பார்த்து கொள்வார். ஜூலை 12ஆம் தேதி செவ்வாய் கிரகம் உங்கள் பிறந்த ஜாதகத்தின் 11வது வீட்டில் அமர்ந்து உங்கள் ஜாதகத்தின் 5வது வீட்டை முழுமையாக 7வது அம்சத்தின் பார்வையுடன் பார்ப்பார். மேலும் இந்த காலம் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும் என்று நம்பலாம். கடகராசி மக்கள் தங்கள் காதல் வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு செல்ல உதவியாக இருக்கும். அதில் புதிய காதலின் ஆற்றல் உணர்வுடன் கூடிய ஆற்றலின் ஓட்டம் மேலோங்கி இருக்கும். குரு பகவானின் அருளால் உங்கள் துணையை நீங்கள் கவனித்துக் கொள்வீர்கள். மேலும் நீங்கள் அவர்களுக்கு திருமண முன்மொழிவை கொடுக்கலாம் மற்றும் உங்கள் முன்மொழிவு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த வழியில் இந்த மாதம் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு அற்புதமான ஒரு சூழலாக இருக்கும். கடகராசிக்கு 8ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து உங்கள் 5ஆம் வீட்டை முழுமையான பார்வையுடன் பார்ப்பதால் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வரலாம். பிரச்சனைகளை நீங்கள் லாகவமாக சமாளித்து உங்கள் காதல் உறவை பராமரிக்க முயற்சிக்க வேண்டும். திருமணமான கடகராசி மக்கள் பற்றி நாம் பேசினால், கடகராசி மக்கள் தங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் அமர்ந்திருக்கும் புதன் கிரகம் உங்கள் 7வது வீட்டை முழு சக்தியுடனும் முழுமையான பார்வையுடனும் பார்ப்பார். இதன் காரணமாக தம்பதிகளுக்கு இடையில் உள்ள உறவில் பரஸ்பர அன்பும் பாசமும் தொடர்பும் நன்றாக இருக்கும். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் குடும்பம் சார்ந்த விஷயங்களை சிறந்த முறையில் விளக்க முடியும், பேசி கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள முடியும். 7வது வீட்டின் அதிபதியான சனி கிரகம் அந்த முக்கிய ராசியான கும்பத்தில் பின்தங்கிய நிலையில் இருப்பதால் உங்கள் மாமியார் மூலம் உங்கள் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும் சூழல் உருவாகும். முக்கியமற்ற ஏதோ ஒன்றை பற்றி சில மனக்கசப்புகள் உருவாகும். இதற்கு பிறகு உங்கள் குடும்ப உறவுகள் மேம்படும். அதனால் உங்கள் திருமண வாழ்க்கையும் நலமாக விரியும். ஜூலை 7ஆம் தேதி சுக்கிரன் கிரகம் உங்கள் பிறந்த ஜாதகத்தின் முதல் வீட்டில் சஞ்சரித்து உங்கள் ஜாதகத்தின் 7வது வீட்டை பார்ப்பதால் திருமண வாழ்க்கையில் தொடரும் பிரச்சனைகள் யாவும் தானாகவே வந்த சோடு தெரியாமல் மறைந்து போகும். இதனால் தம்பதிகள் இருவருக்கும் இடையில் பரஸ்பர அந்யோன்யம் மிளிர்ந்து காதலில் மகிழ்ந்து வாழ்வார்கள். ஜூலை 16ஆம் தேதி சூரியன் உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் சஞ்சரித்து 7வது வீட்டை பார்ப்பதால் உங்கள் துணையுடன் ஈகோ மோதல்களை முடிந்தவரை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த சூழ்நிலையை நீங்கள் சமாளிக்க முடிந்தால் இந்த மாத இறுதியில் உங்கள் திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஒரு திசையில் கொண்டு செல்லக்கூடிய சூழல் இருக்கிறது. கடகராசி மக்கள் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்பொழுது கடகராசி மக்களின் குடும்ப வாழ்க்கையின் அடிப்படையில் இந்த மாதம் சராசரியாக இருக்கும். கடகராசிக்கு 4வது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் 12ஆம் வீட்டில் வாசம் செய்கிறார் மற்றும் ஜூலை 7ஆம் தேதி உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டிற்கு அவர் மாறுகிறார். இது போன்ற சூழ்நிலையில் உங்கள் நீண்ட பயண திட்டங்களில் ஏதேனும் வெற்றிகரமான மாற்றம் இருக்கலாம். உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் அமைதியான சூழ்நிலை உருவாகி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும்.
மேலும் ஒரு புதிய சுப நிகழ்வு குடும்பத்தில் உண்டாகி அந்த செயல்பாடுகள் நடக்கும் சூழல் இருக்கிறது. இதில் கடகராசி மக்களின் அனைத்து உறவின் மக்களும் பங்கேற்பார்கள் மற்றும் வீட்டின் சூழ்நிலை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறும். இந்த நேரத்தில் செவ்வாய் கிரகம் 10ஆம் வீட்டில் அமர்ந்து உங்கள் 4வது வீட்டில் இந்த மாத தொடக்கத்திலிருந்து ஜூலை 12 வரை முழுமையான 7ஆம் பார்வையுடன் பார்வையை செலுத்துகிறார். இதன் காரணமாக நீங்கள் புதிய சொத்து வாங்குவதில் ஆர்வம் காட்டலாம் மற்றும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த ஜூலை மாதத்தின் பிற்பாதியில் ஜூலை 12ஆம் தேதி செவ்வாய் ரிஷபராசியில் 11ஆம் வீட்டிற்கு செல்லும் போது உங்கள் செல்வம் உயரும் நேரமாக இருக்கும். மேலும் உங்கள் சொத்துக்களில் சிலவற்றை விற்பதன் மூலம் நல்ல லாபத்தை நீங்கள் பெறலாம். இந்த சொத்து உங்கள் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல விலையை கொடுக்கப் போகிறது. எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரிய கிரகம் மாத தொடக்கத்தில் சுக்கிரனுடன் 12ஆம் வீட்டில் அமர்வதால் குடும்ப செலவுகள் ஏற்படும். இந்த செலவுகளால் உங்கள் குடும்பத்தில் முன்னேற்றம் மற்றும் மகிழ்ச்சியும் ஏற்படும். கடகராசி மக்களின் குடும்ப நலனுக்கான செலவுகள் அதிகரிக்கும். ஜூலை 16 முதல் சூரியன் உங்கள் கடகராசிக்குள் நுழைகிறார். இதன் காரணமாக குடும்ப உறுப்பினர் ஆதரவை நீங்கள் தப்பாமல் பெறுவீர்கள். இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஈகோவை தவிர்க்க வேண்டும் மற்றும் நீங்கள் முற்றிலும் உங்களின் உறவுகளிடம் பணிவாக இருக்க பழக வேண்டும். இதை செய்வதில் நீங்கள் வெற்றி பெற்றால் நீங்கள் உங்களின் குடும்ப வாழ்க்கையின் நல்லதொரு மகிழ்ச்சியை பெறுவீர்கள். கடகராசி மக்களின் குடும்ப உறுப்பினர்களின் நல்லிணக்கம் மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்பு காணப்படும். உங்கள் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு முழுமையாக உதவுவார்கள். இருப்பினும் அவர்கள் மனதில் சில சந்தேகங்கள் இருக்கலாம். நீங்கள் நீக்க வேண்டிய அந்த சில சந்தேக விஷயங்களை பற்றி அவர்களுடன் மனதளவில் பேசி புரிய வைக்க வேண்டும். அவர்கள் உங்கள் சொந்த உறவினர்கள் என்பதால் அவர்களுக்கு உதவுங்கள். மாத தொடக்கத்தில் தந்தையின் சுபாவத்தில் சில மாறுதல்கள் காணப்படும். எனவே தந்தையை நன்றாக பார்த்துக் கொள்வதும் உங்கள் கடமையாகும். இதனால் அவர்களின் நடத்தை சீராக இருக்கும் மற்றும் குடும்பத்தில் அமைதி நிலவும். மாதத்தின் இரண்டாம் பாதி ஒப்பீட்டளவில் சாதகமாக இருக்கும் என்று நம்பலாம். கடகராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது நீங்கள் எப்பொழுதும் உங்களின் சுற்றம் தாழாமல் பார்த்து பழக வேண்டும். உங்களின் பணத்தை செலவழிப்பதுள்ள ஆர்வத்தை கட்டுப்படுத்த வேண்டும். முதலீடுகள் விஷயத்தில் நிபுணரின் ஆலோசனை பெறுவது அவசியம். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எறும்பு புற்றுக்கு அருகில் அரிசி மாவை வெல்லமுடன் கலந்து வழங்க வேண்டும். உங்களுக்கு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று சிறிது நேரம் அமைதியாக இருந்து அமர்ந்து விட்டு வாருங்கள். யாவும் நலமாகும். மனம் சுத்தமாகும். மனதில் அழுத்தம் ஏற்படாது.
இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்பிகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். வணக்கம், நன்றி.